ஹே ஸ்டெல்லா, மணவாளன் வரப்போறாரு, வா ஜெபம் பண்ணி ஆயத்தமாவோம்.
ஆமாப்பா, நான் போய் ரெடியாக போறேன், நீயும் போய் ரெடியாகு.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பிதாவே, எங்களை கிருபையா நேசித்து வழிநடத்துங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, எங்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து ஏசப்பா உம்முடைய வருகைக்கு எங்களை கூட ஆயத்தப்படுத்தணும் ஏசப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்தலும் ஆண்டவரே, உம்முடைய வருகைக்காக எங்களை தகுதிப்படுத்தணும் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என்ன ஸ்டெல்லாவை இதுவரை காணோமே? மணவாளனுக்கு எதிர்
ஏய், என்னடி நீ இப்படி ரெடி ஆயிருக்க? என்ன பாத்தியா, பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை கட்டி எவ்வளோ பவுடரு, எவ்வளோ மேக்கப்பு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ டச்சப் பண்ணணும், இல்லைன்னா இந்த மேக்கப் எல்லாம் களைஞ்சு போயிடும். ஆ, என்ன பார்த்தா மணவாளன் இம்ப்ரெஸ் ஆயிடுவாரு, உன்னை பார்த்தா ஓடி போயிடுவாரு.
மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக எண்ணெய் விளக்கெல்லாம் எடுத்துட்டியா?
என்ன விளக்கா? ஏய், நான் உன்ன மாதிரி ஓல்டுன்னு நினைச்சியா? நான் ட்ரெண்டிங் யூத்துமா, நான் எல்லாம் ஃபோன்லேயே டார்ச் வச்சிருக்கேன்.
என்னது போன்ல டார்ச்சா?
பின்ன ஃபோனில் தான் பைபிளே படிக்கிறேன், ஃபோனில் டார்ச் வச்சிருக்க முடியாதா?
இங்க பாரு ஸ்டெல்லா, ஒழுங்கா விளக்கு எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சுக்கோ, இல்லைன்னா ஆண்டவர் வர்றப்போ என்னை விட்டு விட்டுட்டு போயிடுவாரு.
உன் விளக்க பத்திரமா வச்சுக்கோ, காத்தடிச்சா அது அமர்ந்து போயிடும். என் டார்ச் இருக்கே டார்ச், என்ன வெளிச்சம், என்ன வெளிச்சம்.
வா வா, மணவாளன் வரப்போறாரு, நம்ம சீக்கிரம் கிளம்புவோம்.
மணவாள வரணும், என்னை பார்க்கணும், அப்படியே இம்ப்ரெஸ். ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருதே, என்ன சந்தோஷம், என்ன மகிழ்ச்சியில நான் இருக்கேன். மணவாளன் வரப்போறாரு, நான் முதலா பார்க்க போறேன். மானாட்டம் துள்ளிடுவேன், மயிலாட்டம் ஆடிடுவேன், மெசியாவை பார்த்தீங்களா, என் மனசத்தான் சொன்னீங்களா.
இங்க பாருங்க சிஸ்டர், இன்னைக்கு சர்ச்சில் பாஸ்டர் கொடுத்தாங்கல்ல மெசேஜ், அவ ஒவ்வொன்றும் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து ஒவ்வொன்றும் எனக்கே கொடுத்த மாதிரி போல இருந்துச்சு.
ஆமா ஆமா, தேவ பிரசன்னமாகவே இருந்துச்சு. அந்த வார்த்தையை கேட்கும் போதே நான் தேவ பிரசன்னத்திலே நிரம்பிட்டேன்.
ஆமாம், அப்படிதானே, உங்களுக்கு அப்படிதானே. சரி, நாம் இப்போ சும்மா தானே இருக்கோம். அந்த பக்கத்து கிராமத்தில் எவ்வளோ எவ்வளோ பிள்ளைங்க வந்துட்டு இயேசு அறியாத எப்படியோ உலகம் போகிற போக்கிலெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நமக்கு கூட்டமாக நமக்கு இத்தனை பேருக்கும் கொஞ்சம் நேரம் தான் ஆகும். போய் அவங்கள்ட்ட அந்த ட்ராக்ட் கொடுத்து இயேசுவை பற்றி ஒரு மொழியாவது நமக்கு போய் சொல்லிட்டு வரலாமா? சரி வாங்க, நம்ம சேர்ந்து போகலாம். சிஸ்டர் நீங்கள் மிர்ஷில் சிஸ்டர்.
ஹலோ பேபி, அப்படியா? இதான் வந்துடுறேன் பேபி, இதான் வந்துடுறேன். அங்கேயே வெயிட் பண்ணு, போயிடாத, இதான் வரேன். ஓகே ஓகே, சரி சரி, பை பை.
என்ன ஆச்சு சிஸ்டர்?
இதை பாருங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
இல்லை சிஸ்டர்,
நீங்க போய் சுவிசேஷம் அறிங்க, நான் உங்க பின்னாடியே ஓடி வந்துடுறேன்.
வெறும் பத்தே பத்து நிமிஷம் தான்.
ஐயோ, எனக்கு வெரி அர்ஜென்ட், வெரி அர்ஜென்ட். கண்கள் உன்னை தேடுதே, பைக்கில் போக ஏங்குதே, உங்கூட நானும் சேர்ந்து ஊரச்சத்துவேனே. லலலலலலலா, லலலலலலலா, லலலலலலலலலலலலலா.
சரி பரவாயில்ல, வாங்க நம்ம போவோம். அவங்க அர்ஜென்ட்டாகிட்டு தானே போகிறாங்க. வாங்க அம்மா, இந்த ட்ராக்ட் எங்கம்மா எடுங்க, நம்ம இந்த பக்கத்து ஊரில் சுவிசேஷம் செல்லுவோம். வாங்குங்கம்மா, இயேசு உங்களை நேசிக்கிறார். நம்ம சர்ச்சுங்க பக்கத்தில் தான் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் டைம் கிடைக்கும் போதும் சர்ச்சுக்கு வாருங்க நம்மா. ஆ சரி, நீங்களும் வாருங்க. அந்த ட்ராக்டை கொடுங்கம்மா. இயேசு உங்களை நேசிக்கிறார்.
என்னடி நீ ட்ரேட்டெல்லாம் தார, எங்களை நீ மதம் மாற்ற பாக்குறியா? போடி, இந்த பக்கமே வந்துடாத.
ஐயோ அப்படி ஒன்றும் இல்லை, இயேசு உங்களை நேசிக்கிறாரம்மா.
நேசிக்கிறாரு நேசிக்கிறாரு, உன் வேலையை பார்த்து போமா.
என்ன சிஸ்டர் இப்படி சொல்றாங்க? எல்லாரும் எப்படி எதிர்க்கிறாங்க?
இங்கே பாருங்கம்மா, நம்ம சுவிசேஷத்தை சொல்லும்போது நமக்கு பலவிதமான எதிர்ப்புகள் வரும். அதையெல்லாம் நம்ம கையில் எடுத்தாச்சுன்னா நமக்கு இந்த உலகத்தில் வாழ பற்றாது. ஏசப்பா நமக்கு வேண்டி எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டிருக்காங்க. அதில் ஒரு கஷ்டம் போலும் நமக்கு மாறது மாதிரியே இல்லை. ஆனால் ஒரு கொஞ்சம் சுவிசேஷம் சொல்லும்போது நமக்கு இவ்வளோ எதிர்ப்பு வந்ததுன்னு சொல்லி நம்ம பயப்படக்கூடாது. பைபிளில் ரெண்டு திமோத்தேயு நாலு அஞ்சில் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த பைபிள் பாருங்க. இதோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. இப்படி தானே சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன நல்ல காரியம் செய்தாலும் சுவிசேஷ வேலைன்னா நமக்கு ரொம்ப பாடுகள் இருக்குது, அதுக்கு சகித்து நம்ம போகணும். சரி வாங்க, பரவாயில்லை, இந்த கிராமத்தில் இல்லைன்னா வேறு கிராமத்தில் வாங்க நம்ம போகலாம்.
சிஸ்டர் காலம் கடைசியா இருக்கு.
சிஸ்டர், காலம் கடைசியா இருக்குது. மணவாளன் வர வர போறாரு. ரொம்ப பாரமா இருக்கு. நம்ம மட்டும் போனா எப்படி? நம்ம கூட எல்லாரையும் கூட்டிட்டு போகணும். வரு வருகைக்கான அடையாளங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. நாம ஜெபிப்போம். ஒரு ஆத்மா கூட வீணாய் போகக்கூடாது.
ஆ, ஜபமா? அதெல்லாம் சர்ச்சில் பார்க்கலாமே, சர்ச்சில் பண்ணிடலாம். நான் இப்போ ஜபான்னு சொன்னாலே தூக்கம் தூக்கமா வருது, தூக்கம் தூக்கமா வந்துடுது. நீங்களே பண்ணிடுங்க.
மணவாளன் நம்ம நினையாத நேரத்துல வந்துடுவாரு.
ஏக்கா, அந்த அவளுக்கு நீங்க தானே சுவிசேஷம் சொல்லி அடி வாங்க பார்த்தீங்க.
அக்கா, ஒரு மாதிரி பல பயமா இருக்கு. மணவாளன் எல்லாம் விட்டு விட்டு போ- என்னையும் விட்டுட்டு போயிடுவாருன்னு.
பாருங்க, மணவாளன் வரேன், சமயம் எடுத்து கொண்டே இருக்கிறாங்க. எல்லாரும் ஒழுங்கா உட்காருங்க. எண்ணெய் விளக்கெல்லாம் எடுத்து ரெடியாகி வைங்க. அந்த நாள் இன்ப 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 நாள், எங்கள் இயேசுராஜன் வானில் தோன்றும் நாள்.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
சாரா லில்லி வாங்க, நம்ம மணவாளன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வேத பகுதியை தியானிக்கலாம். மார்க் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து.
எங்களுக்கும் ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை கைவிடவும் மாட்டார்.
ஏய் பேபி, மணவாளன் இப்போ வந்துடுவாரு சரியா? நான் அங்கே போயிடுவேன். நீ தான் எப்படி என்ன விட்டுட்டு இருப்பேனே தெரியலை. I miss you baby. ஆனால் ஒன்று, நான் அங்கே போன பிறகு உனக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிச்சிடுறேன். உடனே நீ அங்கே வந்துடணும் சரியா? ஆ சரி சரி, இப்போ மணவாளன் வருவார், வச்சிடுறேன் ஃபோனை.
நீ அட்ரஸ் எல்லாம் கூட தருவாரு.
ஏ ஸ்டெல்லா, நீ எனக்கு முன்னாடியே வந்துருங்க உட்காந்துட்டு இருக்க, நேரமே வந்தியா?
பின்ன உன்ன மாதிரி ஃபோன் பேசி ஃபோன் பேசி நடந்து வந்தா மணவாளன் என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னா என்ன செய்யறது?
அட கலக்குறிய, சினிமா நடிகை போல வந்திருக்க, என்ன சூப்பரா இருக்கு. ம்
பின்ன பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த புடவை வாங்கி கட்டிட்டு வந்திருக்கேன். இனி எச்- மணவாளன் வந்த உடனே என்னை பார்க்கணும், அப்படியே அவர் கூட கூட்டிட்டு போயிடணும்.
ஆ சரி சரி.
நீ என்ன பயங்கர சேட்டிங் தான் போல.
ஆமா ஆமா.
சரி, இங்க வீடியோ கால் பேசுவ, எல்லாம் செய்வ. ஆனா பரலோகத்துல போனா நெட்வொர்க் ஒண்ணும் கிடைக்காது, அப்ப என்ன செய்வ?
என்னது நெட்வொர்க் கிடைக்காதா? பின்ன யாக்கு ஏசப்பா என்ன இந்த உலகத்துல எத்தனை பேர் எல்லாம் செய்துட்டு இருக்காங்க, டிவியில பார்த்துட்டு இருக்காரு. அங்க என்ன தெரியுமா, ஹை ஸ்பீடு நெட்வொர்க்கு, ஜாலியா பேசுவேனே.
என்ன என்ன கலக்கு கலக்கு.
சாரா லில்லி வாங்க, நம்ம மணவாளன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வேத பகுதியை தியானிக்கலாம். மார்க்கு பதிமூணு முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து. அந்த நாளையும் அந்த நாழிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவரும் அறியார், பரலோகத்திலுள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் போக எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரருக்கு அதிகாரம் கொடுத்து அவனவனுக்கு தன் தன் வேலையை நியமித்து விழித்திருக்கும்படிக்கு காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பார். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள். நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார்.
அக்கா, ஒரு மாதிரி பயமா இருக்கு, மணவாளன் என்னைய விட்டுட்டு போயிடுவாருன்னு.
இங்க பாருங்க லில்லி அக்கா, நாம அவிசுவாசமா இருக்கக்கூடாது, விசுவாசமா இருக்கணும். நீங்க உங்களோட வாலிப பிராயத்துல இருந்தபோது நீங்க ஆண்டவருக்காக வாழ்றீங்க, சுவிசேஷம் சொல்றீங்க, ஆத்மா ஆதாயம் செய்கிறீங்க. உங்களை எப்படி ஆண்டவர் விட்டுட்டு போயிடுவாரு? கண்டிப்பா கூட்டிட்டு போயிடுவாரு.
சரி சிஸ்டர், நான் நம்புறேன்.
ஏக்கா, என்ன இருக்காங்களே இவங்க போய் சுவிசேஷம் சொல்லிட்டு அடி வாங்கிட்டு வந்திருக்காங்களே.
ஏக்கா, போன வாரம் பாஸ்டர் சொன்ன மெசேஜ் யாருக்கு தெரியுமா? இந்த இவளுக்கு தான். இந்த வாரம் சொன்னது இந்த இவளுக்கு தான். மெசேஜ் எல்லாம் கேட்பாங்க, ஆனா ஒண்ணுமே உருப்பட மாட்டாங்க. மணவாளன் எப்படி இவங்களை கூட்டிட்டு போறாருன்னு பார்ப்போம். ம் சரிக்கா, நான் வந்து பத்து மணி ஆராதனைக்கு பத்து முப்பதுக்கே வருவேன். நீங்க எப்ப அக்கா வருவீங்க?
ஏக்கா, நான் பத்தே முக்காலுக்கு வருவேன் அக்கா.
ஏன் அக்கா லேட்டா வர்றீங்க? கொஞ்சம் நேரமா வரக்கூடாதா?
ம், ச்சே, இவளே லேட்டா வந்துட்டு என்ன சொல்றா பாரு.
இதை நான் பண்ண.
அடடா, இவ்வளோ எங்கே போகிறது மினிக்கிட்டு இருக்காளுக? மணவாளன் வரப்போகிறது பார்க்கறதுக்கு நான் வந்தா இவளுக மினுக்கிக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்காளுக. கண்டிப்பாக இவளுகளை கூட்டிகிட்டு போயிடுவாளுக, எனக்கு கரெக்டாக தெரியும். ம் ம் வந்துட்டாளுக, மூஞ்சிய பாருங்க. இன்னும் இருக்காளே மினுக்கி, மேனா மினுக்கி, எப்போ பாரு மேக்கப்பும் போட்டுட்டு பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பீரோயில் புடவையா வாங்கி அடுக்கி வச்சிருப்பா. ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஒவ்வொரு சாரியும் உடுத்துக்கிட்டு எல்லாரும் பார்க்கணுன்னு ஆட்டிக்கிட்டு வந்துடுவா. மூஞ்ச பாரு, மேக்கப்பு எப்போ பார்த்தாலும் மேக்கப்பு. பேக்கை திறந்து பார்த்தா லிப்ஸ்டிக்கு, ஐலைனரு, மஸ்காரா. ச்சே, இவளும் வேற இங்கே உட்காந்துருக்க. இவளுக்கு வேற வேலையே இல்லையா? இங்கே வந்து உட்காந்துட்டு வேற மேக்கப் போட்டுட்டு இருக்க. மேக்கப் மூஞ்ச பாரு. இன்னும் இருக்காளே இவ, எப்போ பாரு ஃபோனு. இவளை கையில் எப்போ ஃபோன் இல்லாமல் இருக்காது. சர்ச்சில் வந்திருந்தா பைபிளுக்கு மேலே திறந்து வச்சிருப்பா. எப்பவும் சேட் பண்ணிக்கிட்டே இருப்பா. யாருக்கிட்ட தான் பண்ணுறாள்? பேபி பேபி, மூஞ்சப்ப மூஞ்ச. எப்போ பார்த்தாலும் மெசேஜ், ஃபோனு, பரலோகத்துக்கு அப்புறம் ஃபோனை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா. மூஞ்சியை பாரு, இவ கண்டிப்பாக போயிடுவா. ம் ம் இன்னும் இருக்காளே, இவளை பார்த்தாவே சிரிப்பா வருது. சர்ச்சுக்கு எதுக்கு தான் வராளோ என்ன தெரியல. எப்போ உறங்கிட்டே இருக்கா. தலைமண்டை எத்தனை வாட்டி ஓடுச்சு. இவ இங்க வந்து உட்கார்ந்துருந்துட்டு தூங்கி தூங்கி இருக்கா. மணவாளனை பார்க்க வந்தாலும் என்ன ஆயத்தம் பாரு, இப்பவும் தூங்கிக்கிட்டே இருக்கா. இவன் எதுக்கு தான் அந்த படுத்து உறங்கி இருந்தாலும் இன்னும் நல்லா இருந்திருக்கும். வீட்டில் வந்துட்டா. ம் ம் இவ எதுக்கு வந்தாலோ என்னமோ. பெரிய பரிசுத்தம் பரிசுத்தம் பரி பரிசுத்தம் ஏரியா இவளுக்கு பேரு. அந்த பெரிய பரிசுத்தம் மாதிரி பீத்திக்கிட்டே இருப்பா. இவ கண்டிப்பாக போவா, பார்த்தாலே தெரியுது. அப்பாடா நான் தான் போவேன்ப்பா, எனக்கு பரிசுத்தம் அப்படி இருக்குது. அப்பா ஆ இது யாரு? அப்பாடா பாப்பா, வெள்ளை சாரி உடுத்துக்கிட்டு என்ன அழகா இருக்குங்கப்பா. எப்போ பார்த்தாலும் பைபிளும் கையும், ஹா எப்பவும் பைபிளையும் தூக்கிட்டு, சிஸ்டர் உங்களை கர்த்தர் நேசிக்கிறார் சிஸ்டர், க சிஸ்டர் நேசிக்கிறார் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அடி வாங்கிட்டு உட்காந்துருப்பாளுங்க. எப்போ பார்த்தாலும் பிரசங்கம் அது இதுன்ட்டு பைபிள் காலேஜ் முடிச்சுட்டு வந்தாளுங்க. வெள்ளை சாரியை உடுத்தோன்னே போயிருவாளுங்க நினைப்பு. கண்டிப்பாக எவ்வளோ போவாளுங்க. இது யாருமே போக மாட்டாளுங்க, நான் தான் போவேன். ஏன்னா என் பரிசுத்தம் அப்படி, கண்டிப்பாக நான் போயிடுவேன். ஏன்னா இந்த சர்ச்சை பாருங்க, இவ்வளோ தூரம் வளர்ந்து இவ்வளோ பெருசாச்சுதே, இது யாரு காரணம்? எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த பாஸ்டர் தான் காரணம் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக பாஸ்டர் கிடையாது, எல்லாமே நான் தான்.
ஏன்னா அவ்வளோ காணிக்கை கொடுப்பேன் இந்த இதில் சர்ச்சில். வாரம் வாரம் என்ன காணிக்கை யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க இதை மாதிரி. அவ்வளோ காணிக்கை நான் தான் கொடுக்குறேன். அதனால எனக்கு கண்டிப்பாக தெரியும் நான் தான் மொத போவேன். அது மட்டுமா, அப்பாடா என்ன உபவாசம் உபவாசம் முழங்கால அப்படியே காய்ச்சே போயிடுச்சுப்பா. அப்பா உபவாசம் பண்ணி பண்ணி அல்சரே வந்து போச்சு. அதனால எனக்கு நிச்சயமாக தெரியும் கண்டிப்பாக நான் தான் போவேன் பரலோகம். இவங்க இங்கே வந்து இருக்கிறதே வேஸ்ட்டு. கண்டிப்பாக நான் தான் போவேன்.
ஏய், எக்கால சத்தம் கேக்குது, எக்கால சத்தம் கேக்குது, மணவாளன் வந்துருவாரு.
ஏ அந்த கொரட்டை சத்தம்.
ஐயோ, விழிப்பா இருக்க வேண்டிய நேரத்துல இப்படி உறங்குனா எப்படி? ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எல்லாரும் விளக்கு எண்ணெய் ரெடியாக வச்சிருங்க. மணவாளன் வரும்போது நாம வெறுமையாக இருக்கக்கூடாது. எல்லாரும் விளக்கு எண்ணெய் எடுத்து ரெடியாக வச்சிருங்க. மணவாளன் வர போறாரு.
எக்கால சத்தம் கேக்குது, வாங்க மணவாளனுக்கு எதிர்கொண்டு போகலாம்.
ஏய், எக்கால சத்தம் கேக்குதா? எழும்புங்க எழும்புங்க. ஏய், எக்கால சத்தம் கேக்குதான், வேகமா உங்க விளக்கெல்லாம் கொளுத்துங்க. அங்க பாரு, அவங்க எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. ஐயோ, போன்ல வேற லைட் என்ன?
ஐயையோ,
சார்ஜ்
உங்ககிட்ட இருக்கா எண்ணெய்?
நீங்க என்
எண்ணெய் இருக்கா? எண்ணெய் இல்லையா? எங்க?
என்ன கொண்டு வந்தீங்களா? என்ன கொண்டு வந்தீங்களா நீங்க? ஐயோ, இவங்கள்ட்ட கேட்கலாம். அக்கா கொஞ்சம் என்ன தாங்களேன்.
போங்க போங்க, எங்களுக்கு உங்களுக்கும் தகையாது.
இந்த வெள்ளையும் சொல்லை
எப்பா, இந்த வெள்ளையும் சொல்லையும் கட்டி இருக்கிறவங்களையே நம்ப கூடாது. ஒரு உதவி செய்யற ஆள மாதிரி இவங்களதான் மணவாள வந்த உடனே கூட்டிட்டு போவாங்க.
இப்ப எடுத்துட்டு போவாரு. சரி, நமக்கு ஜெபம் பண்ண.
அக்கா, நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? ஜோம் பண்ண. ஏசப்பா சோத்ரம் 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 சோத்ரப்பா சோத்ரம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா, எங்கள் விளக்கு எரியட்டும் ஏசப்பா, எரியட்டும் ஏசப்பா, எரியட்டும் ஏசப்பா.
எரியட்டும் எரியட்டும். ஹல்லேலூயா. எரியட்டும் எரியட்டும்.
எண்ணெயை ஊற்றுங்க ஏசப்பா, எண்ணெயை ஊற்றுங்க ஏசப்பா.
ஆண்டவரே, அக்கினியான தெய்வமே, இறங்கி வாரும் இறங்கி வாரும் இறங்கி வாரும்.
அக்கினியை ஊற்றி விளக்கு எரியட்டும் ஏசப்பா.
ஊற்றுங்கப்பா ஊற்றுங்கப்பா, என்னைய ஊற்றுங்கப்பா, நிரப்புங்கப்பா விளக்கு.
கொளுத்துங்கப்பா விளக்க, கொளுத்துங்கப்பா, ஊற்றுங்கப்பா, என்னைய ஊற்றுங்க, கொளுத்துங்கப்பா விளக்க, கொளுத்துங்கப்பா.
ஐயோ, கொளுத்தவே இல்லையே.
ஏசப்பா, அக்கினி வேண்டும் ஆண்டவரே.
என்ன எரி என்னையும் வரல, விளக்கும் எரியல.
எத்தனை மட்டும் நம்ம ஜெபம் பண்ண பிறகு ஒரு இதுவும் விளக்கேற்றல
ஆண்டவர் ஏன் இந்த கடைசி நாள் ஆனாண்டு மௌனமா இருக்காரு போல. இப்ப என்ன செ- ஐயோ, இவங்க எல்லாம் ரெடியா இருக்காங்களே.
ஏசப்பா. நான் இதுக்கு அமேசான்ல ஆர்டர் பண்றேன்.
அமேசான்ல ஆர்டர் பண்ணாங்களே, மணவாளன் வந்துட்டு வீட்டுக்கு போயிருவாரு. அடுத்து இப்ப என்ன செய்யலாம்? வாங்க நம்ம போய் கடையில போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க, கடையில போ.
என் பிரியமே, என் உத்தமியே, என் மணவாளியே, புத்தியுள்ளவர்களே, என்னோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசியுங்கள்.
ஆ, என்ன வந்துருச்சு?
ஆ, ஐயே, இந்த வெள்ளையை உடுத்துட்டு இருந்தவங்க எங்க போனாங்க?
ஜெனி, அங்க பாரு, மணவாளன் வந்துட்டு போயிருக்காரு.
நம்மளை விட்டுட்டே போயிட்டாரு.
ஐயோ, மணவாளன் விட்டுட்டு போயிட்டாரோ? கதவு பூட்டியாச்சு.
அப்போ ஏசப்பா,
எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே ஏசப்பா. இன்னுமா உறங்குறீங்க?
ஐயோ, தூங்கி தூங்கி கைவிடப்பட்டேனா ஏசப்பா, என்னை காப்பாத்துங்கப்பா. தூங்கி தூங்கி கைவிடப்பட்டேனே, தூங்கி தூங்கி கைவிடப்பட்டேனே.
ஐயோ இயேசுவே, நாங்க இப்ப என்ன செய்வோம்? இயேசுவே, எங்களை எங்களை பாருமே. ஐயோ, பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கி கட்டிட்டு வந்தேனே, எவ்வளோ மேக்கப் போட்டேன். ஆண்டவரே, தயவு செய்து கதவை திறங்க ஆண்டவரே, என்னை ஒரு நிமிஷம் பாருங்க ஆண்டவரே, ப்ளீஸ் ஆண்டவரே.
விலை உயர்ந்த வஸ்திரத்தை உடுத்தினாய், ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீதியின் வஸ்திரத்தை இழந்து போனாய். என்னை விட்டு அகன்று போ.
ஐயோ, தப்பு தான், தப்பு தான், தப்பு தான்.
ஏசப்பா, ஏசப்பா, நான் ஜெனி வந்திருக்கேன் ஏசப்பா, கதவை திறங்க ஏசப்பா. நான் ஏசப்பா அங்கே வந்துட்டு என் லவ்வரை லவ்வரை கூட விட்டுட்டு வந்துட்டேன் ஏசப்பா. உங்களை நம்பி தானே வந்தேன் ஏசப்பா, என்னை கதவை திறங்க ஏசப்பா.
மேலானவைகளை தேடாமல் கீழானவைகளை தேடினாய். என்னை நேசிக்காமல் என் வேதத்திற்கு செவி கொடுக்காமல் அலட்சியமாக வாழ்ந்தாய்.
ஏசப்பா, நான் ஃபோன் பேசி பேசி என் வாழ்க்கையை தொலைச்சிட்டனே, பரலோகத்தை இழந்துட்டனே இயேசுவே.
என்னை விட்டு அகன்று போ, உன்னை அறியேன்.
ஐயையோ, என்னை பெருமையா பேசிட்டு மற்றவங்கள குறை சொல்லிட்டு எவ்வளோ ஜெபிப்பேன், எவ்வளோ இது பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் ஏசப்பா வரதை என்னால் பார்க்க முடியாமல் நான் தள்ளப்பட்டுட்டேனே. ஐயோ.
நீ எல்லாவற்றையும் பெருமைக்காகவும் உன் பேர் பிரஸ்தாபத்துக்காகவும் மட்டுமே செய்தாய். என் நாம மகிமைக்காக எதையுமே செய்யவில்லை. என்னை விட்டு அகன்று போ, உன்னை அறியேன்.
ப்ளீஸ் மணவாளனே, என்னை கண்ணோக்கி பாருங்க மணவாளனே, ப்ளீஸ் மணவாளனே. என்னோட பேர் பரிசுத்த மேரி மணவாளனே.
உன் பெயரில் இருந்த பரிசுத்தம் உன் வாழ்க்கையிலே இல்லை. ரட்சிப்பு, அபிஷேகம், வரங்கள் இது எல்லாவற்றையும் பரியாசம் பண்ணி இழந்து போனாயே. என்னை விட்டு அகன்று போ.
ஐயோ, பரலோ பரலோகத்தை இழந்து விட்டேனே.
ஐயோ, நாங்க இப்படி கைவிடப்பட்டுட்டோமே.
ஐயோ, நாங்க இப்படி கைவிடப்பட்டோமே, எங்களுக்கு இந்த நிலைமை.
உலகத்தின் காரியத்தை மட்டும் யோசிச்சு யோசிச்சு நாங்க இப்படி கைவிட்டுட்டோமே.
ஏசப்பா, எங்கள் கைவிடப்பட்டு போனோமே.
ஐயோ, ஒரு வாய்ப்பு கிடையாதா எங்களுக்கு?
கைவிடப்பட்டு போனேனே, பெருமை பேசி பேசி இப்படி ஆயிட்டனே.
மணவாளனே,
போன் பேசி பேசி இப்படி ஆயிட்டேனே. ஏசப்பா வந்தது கூட தெரியலையே ஏசப்பா.
தூங்கி தூங்கி இப்படி ஆயிட்டனே, ஏசப்பா வந்ததை நான் அறிஞ்சுக்கிடலையே.
விலை உயர்ந்த வஸ்திரத்தை உடிச்சி உடுத்தி இருந்தா என்னை கூட்டிட்டு போயிடுவாருன்னு நான் ரொம்ப இளக்காரமா இருந்துட்டேனே. ஐயோ, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். ஐயோ,
ஐயோ.
ச்சே, கனவா? இவ்வளோ நேரம் நான் கண்டதெல்லாம் கனவா? அப்போ மணவாளன் வந்தா என்ன கூட்டிட்டு போக மாட்டாரா? விட்டுட்டு போயிருவாரா? இது கனவுனாலும் அப்ப இது உண்மையிலே நடந்தா நான் கைவிடப்பட்டவளாயிருவேனே. ஐயையோ, என் கூட இருந்த எல்லாரும் நரகத்துக்கு தான் போகணுமா? நாங்க எவ்வளோ எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இருந்தோம், எத்தனை வருஷம் நாங்க நண்பர்களா வாழ்ந்தோம். ஆனா இதுவரை நான் உங்ககிட்ட இயேசுவை பத்தி சொல்லவே இல்லையே. ஆண்டவரே, அப்ப என்னை கைவிட்டுருவீங்களா? நான் இந்த உலக பிர உலகத்துக்கு ஒத்த வேஷத்தோட தானே நான் இவ்வளோ நாள் வாழ்ந்திருக்கேன். நான் புத்தி இல்லாதவளா இருந்திருக்கேனே, என்னை கைவிட்டுட்டீங்களே ஆண்டவரே. எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை நீங்க கொடுத்துருக்குறீங்க. நான் இந்த ஒரு வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கிட்டு அதன்படி இனியாவது என் கூட இருக்கிறவங்களுக்கு உம்முடைய அன்பை பத்தி நான் சொல்லுவேன். நாங்க பேர் பெருமைக்காக எந்த வேலையும் இனி செய்ய மாட்டோம் ஏசப்பா. உங்க நாம மகிமைக்காக மட்டும் நாங்க இனி வாழுவோம் இயேசுவே. இந்த ஒரு வாய்ப்பை நாங்க எப்படியாவது பயன்படுத்திக்கிறோம். இனி எங்கள் மேல இவ்வளவு இரக்கமா இருந்ததுக்காக உமக்கு ரொம்ப நன்றி ஏசப்பா. நாமும்.